Hi hello வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டு கொள்ளாத புருஷன் ரூட்டை மாற்றிய நடிகை. ஸோ தாறுமாறாக ஓடுறது வண்டி, இவங்களுடைய கல்யாண வாழ்க்கை எங்கே போய் முடியுமோ அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்துட்ருக்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நடிகையோடைய அந்த ஆட்டம் அதிகமாக இருக்குது. குறிப்பாக கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க பண்ணக்கூடிய சில பல அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள், அது வந்து கணவருக்கு தெரிஞ்சே அவர் க்ரீன் சிக்னல் காட்டியே நடக்கக்கூடிய சில விஷயங்கள். யார் அந்த நடிகை, என்ன விஷயம் அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தென்னிந்திய சினிமாவில் தன்னுடைய அறிமுக காலத்தில் அந்த ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்குமே வந்து தன்னுடைய நடிப்பின் மூலமாகவும் அந்த எக்ஸ்பிரஷன் மூலமாகவும் நிறைய ரசிகர்களுடைய கவனத்தை ஈர்த்த ஹோம்லியான கதாபாத்திரங்கள் நடித்து அதன் மூலமாக வந்து ஃபேமஸான ஒரு நடிகை. சமீபத்தில் கல்யாணத்துக்கு ஆனதுக்கப்புறம் தன்னுடைய பிம்பத்தை முற்றிலுமாக மாற்றியிருக்காரு. ஸோ கிளாமர் பாதையில் இறங்கி சினிமா வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்காருன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாற்றம் அவருடைய திரை வாழ்க்கைக்கு புதிய திசையில் கொண்டு போகிற முயற்சியில் வந்து எல்லாருமே பார்க்குறாங்க. ஸோ இதோட பின்னணியில் இருக்கக்கூடிய காரணங்களை பார்ப்போம். ஸோ இந்த நடிகை வந்து தென்னிந்திய சினிமாவில் அறிமுகமான போது ஹோம்லி கதாபாத்திரங்கள் மட்டும்தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்து அதை நடித்ததன் மூலமாக ரசிகர்களுடைய அன்பை வந்து பிடிச்சார். ஸோ அவருடைய இயல்பான நடிப்பு, புன்னகையான ரியாக்ஷன் மற்றும் எல்லா சாங்ஸ்லையுமே வந்து அவருக்கான அந்த ரீச் இருந்துச்சு. ஸோ நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாமே ரீச் அப்படின்றது நல்லாவே இருந்துச்சு. தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் ஒரு டாப் ஆக்ட்ரஸ் அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு வந்துட்டார். ஹிந்தியில் இப்போ ரீசெண்டாக ஒரு படம் நடித்தார், அது ஃப்ளாப், அது வேறு விஷயம். பல்வேறு முன்னணி நடிகர்களுடன் இணைஞ்சு நடித்து பணியாற்றிய இவர் எப்போதுமே வந்து எளிமையான ட்ரெஸ்லேயே வந்து வருவார். ஸோ புடவை கட்டிகிட்டே வரக்கூடிய ஒரு நல்ல நடிகை அப்படின்னு பேர் எடுத்தவர். படங்களில் மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலுமே கிளாமர் உடைகள் தவிர்த்து தன்னோட ஹோம்லியான பிம்பத்தை வந்து பாதுகாத்து வந்தார். சினிமா நிகழ்ச்சியில் கூட அவருடைய அந்த ட்ரெஸ் தேர்வு அப்படின்றது எப்போவுமே வந்து பாரம்பரியமாக இருந்துச்சு. ஸோ இதனால் பக்கத்து வீட்டு பெண் போல் இருக்காருப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் அந்த நடிகை மேலே எப்போவுமே இருந்துச்சு. சமீபத்தில் கல்யாணம் பண்ணிட்டதுக்கப்புறம் இந்த நடிகையோடைய திருமணத்துக்கு பின்னர் வெளியான அந்த சினிமாவில் தன்னுடைய இடத்தை வந்து பட் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தார். ஸோ இதே மாதிரி போனால் நம்மளை வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒதுக்கிடுவாங்க அப்படின்றதுக்காக அதே மாதிரி நிறைய நடிகைகளை பார்க்குறாரு இல்லையா, கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து அவங்களுடைய நிலைமை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி நிலைமை நமக்கும் வரக்கூடாது அப்படின்றத உணர்ந்த இவர் தன்னுடைய மார்க்கெட் நிலவரத்தை புரிஞ்சுக்கிட்டு ஹோம்லி பாதையிலேயே கண்டினியூ பண்ணால் ஓரங்கட்டப்படுவோம் அப்படின்னு முடிவெடுத்தார். இதனோட விளைவாக தன்னுடைய பிம்பத்தை வந்து முழுமையாக வந்து மாற்றி கிளாமர் பாதையில் இறங்கி அடிக்க முடிவெடுத்தார். ஸோ இதுக்கு அவருடைய கணவரும் ஆதரவு சொல்லியிருக்காரு போல இருக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடியே இது வந்து பேசி முடிச்சாச்சு எல்லாமே, இந்த மாதிரி பண்ணுவேன் அந்த மாதிரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு பிரபல நடிகருடன் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ஹஸ்பண்டு டேட்டிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஃபேமஸான டாப் ஹீரோ கூட ஒர்க் பண்ணக்கூடிய சான்ஸ் இவருக்கு கிடச்சிது. அந்த நடிகரை வந்து ரொம்பவும் பிடிச்சும் போச்சு நம்ம இந்த நடிகைக்கு. ஸோ இதன் காரணமாக இந்த நடிகையை வந்து தன்னுடைய கெஸ்ட் ஹவுஸுக்கு கூப்பிட்டார். ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போச்சு. இந்த நடிகையை வந்து அந்த ஆக்டர் ட்ரெஸ் தன்னுடைய கெஸ்ட் ஹவுஸுக்கு கூப்பிட்டு கிட்டத்தட்ட மூணு நாள் வந்து விடிய விடிய பூஜை பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதனால் இந்த நடிகை கூட பூஜை பண்ணுறத இன்னொரு நடிகையை வந்து அவர் கூட க்ளோஸாக இருந்தாங்க இல்லையா, ஆல்ரெடி க்ளோஸாக இருக்கக்கூடிய ஒரு நடிகையை வந்து பார்த்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த மூன்று எழுத்த நடிகை இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நடிகையை வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி இனிமேல் அவர் கூட போகக்கூடாது, அவர் கூட நான் மட்டும்தான் போவேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ உள்குத்து நடந்து அதுக்கப்புறம் அப்படியே ஒதுங்கிட்டார் இவர். ஸோ இந்த நடிகை இவங்க ஒதுக்கிட்டாங்க. ஒதுங்கினதுக்கப்புறம் சினிமா வாழ்க்கையில் அந்த நடிகை ஆக்டர் கூட இருந்தார்ல மூணு நாள். ஸோ அந்த மூணு நாளில் அவருடைய ஃபேமஸை யூஸ் பண்ணி நிறைய படங்களை வந்து நடிக்க ஆரம்பித்தார். ஸோ ஹீரோயின் சென்ட்ரிக் மூவிஸையும் நடிக்க ஆரம்பித்தார். ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் சில பேர் யாருமே கூப்பிடாததால் எந்த சில பல அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளுக்கும் சரி, எந்த பட வாய்ப்புகளும் கதை சொல்கிறதுக்கு கூட யாருமே கதவு தட்டாதால் ரொம்பவே கடுப்பாகி இனிமேல் வந்து திறந்து காட்டுறேன் பார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அந்த வெறும் ஜாக்கெட்டோடு வரக்கூடிய அளவுக்கு கவர்ச்சியை வந்து காட்டியிருக்கிறாரு இந்த நடிகை. ஸோ இதனால் வந்து இவருக்கான பட வாய்ப்புகள் இப்போது லைட்டாக கதவு தட்டியிருக்கு. முன்ன இருந்த மாதிரி வந்து க்யூ கட்டியெல்லாம் நிற்கலை. ஸோ பத்து பேரில் ஒருத்தர் வராரு அப்படின்ற, அதுவும் வந்து கிரா கிளாமர் கதாபாத்திரத்துக்கு ஓகே அப்படின்னா மட்டும் வராங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயத்த நடிகையும் வந்து அப்படியே கப்புன்னு பிடிச்சிக்கிறாங்க. மார்க்கெட்டை பிடிச்சா போதும்பா அப்படின்ற மாதிரி பார்த்துட்ருக்குறாங்க. ஸோ முன்ன இருந்ததை விட இப்போ வந்து நடிகையுடைய அழகும் வந்து கொஞ்சம் கூடியிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு அப்படின்றது தெரில. சில நடிகை வந்து ஹோம்லியாக இருக்கும்போது கவர்ச்சி காட்டினா அப்படியே கப்புன்னு வந்து எல்லாருமே ரசிப்பாங்க. ஆனால் இந்த நடிகை கவர்ச்சி காட்டும்போது இந்த மூஞ்சிக்கு கவர்ச்சி செட் ஆகலை அப்படின்ற மாதிரியான கமெண்ட்டுகள் அதிகமாக இருக்குது. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ யார் அந்த நடிகை அப்படின்றது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த நடிகையை தான் நம்ம பேசக்கூடிய நடிகை. ஸோ இவங்களை பற்றி இவங்க காட்டியிருக்கக்கூடிய கவர்ச்சியை பற்றி இன்னும் தொப்புள் காட்டலை, பட் ஆனால் மற்றதெல்லாம் காட்டியிருக்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.